நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ யூடியூப் கண்டென்ட்காக மட்டுமே எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. அதனால தான் நான் அப்படியே இங்கே ராவாக ஒரு ஃபுட்டேஜாக நீங்கள் போடுறேன். நீங்கள் கோயம்புத்தூரை சேர்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை கோயம்புத்தூர் டு பாலக்காடு இந்த ரோடு வழியாக பயணிக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோயம்புத்தூர் பாலக்காடு ரோட்டில் இருக்கிற மதுக்கரை தாண்டி இந்த மரப்பாலம் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். ஆனாலும் ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து கேரளாவுக்கு போகிற இரயில்வே ட்ராக் வந்து இங்கே தான் இருக்குது. அதுவும் இல்லாத சேலம் கொச்சின் பைபாஸும் பக்கத்தில் தான் இருக்குது. ரெண்டாவது, இந்த மரப்பாலத்தில் தான் வந்து இங்கே ரைட் சைடு தெரிகிற தர்மலிங்கேஸ்வரர் மலைக்கோவில் இருக்குது. இது ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு மலைக்கோவில். கரெக்டாக இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குகிற நேரம் பார்த்து இங்கே இருக்கிற இந்த மரப்பாலம், அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடியே வந்து இந்த பாதை வந்து திறக்கப்பட்டுருச்சு. ஆங்கிலேயர்கள் வருகைக்கு அப்புறம் ரயிலாக விடப்பட்டதுக்கப்புறம் இந்த பாதை வந்து குறுகலான பாதையாக மாற்றப்பட்டுச்சு. 5.5 மீட்டர் தான் இதோட அகலமே. அதாவது ஒரு நேரத்தில் ஒரு பேருந்தோ ஒரு லாரியோ மட்டும்தான் போக முடியும். மற்றபடி சின்ன கார்களாக இருந்தால் ரெண்டு பக்கம் போய்க்கலாம். ஆனாலும் பார்த்து தான் போகணும். இங்கே ரொம்ப ரோட்டு அந்த சுவரில் இடிச்சிற மாதிரி தான் போகும். பல வருடங்களாக இந்த கோவை டு பாலக்காடு சாலையில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. டிராஃபிக் பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு நிற்கும். முக்கியமாக இந்த வீக்கெண்ட் டேஸு, அப்புறம் அந்த விஷு மாதிரி கேரளா பண்டிகைகள் நாட்கள், இது எல்லாமே வந்து இங்கே பெரிய டிராஃபிக்காக இருக்கும். இப்போது இந்த மரப்பாலத்தை அகலப்படுத்துகிற பணி நடக்கிறதால டூ வீலருக்கு மட்டும் இங்கே அனுமதி. அது இந்த ரோட்டை வந்து சுற்றி வர்றதுக்கு ஒரு பாதை இருக்குது, அதுதான் இந்த பாதை. பருவமழை தொடங்கின இந்த நேரத்தில் இந்த பாதைகள் சேரும் சகதியுமாக ரொம்பவே வழுக்கிற அபாயத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் குடும்பத்தோடு இந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் பயணிக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த பாதையை தவிர்த்துடுங்க. ஃப்ரண்ட் பிரேக்கோ அல்லது டிஸ்க் பிரேக்கோ அடிச்சிங்க அப்படின்னாவே இது வந்து ஸ்கிட் ஆக்கிரும். நீங்கள் முன்னாடியே மதுக்கரை மார்க்கெட் வழியாகவோ இல்லை இந்த ஏசிசி சிமெண்ட் ஃபேக்ட்ரி வழியாகவோ போய்க்கலாம். ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அதிகமானாலும் பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதிகமானாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி அதில் போயிருங்க. ஏன்னா மழையும் நின்ன பாடு இல்லை, இந்த சேர் சகதியும் குறைஞ்ச பாடு இல்லை. வெறும் 5.5 மீட்டராக இருந்த இந்த வழியை 4 வழி பாதையாக மாற்ற போகிறாங்க. அதாவது ஒரு கான்க்ரீட் பாக்ஸ் மாதிரி செஞ்சு இதில் இன்ஷர்ட் பண்ண போகிறாங்க. அதுதான் அப்படி தான் பண்ண முடியும். ஏன்னா ரயில் வந்து மேலே போயிட்டே தான் இருக்கும். ஏதோ முட்டிக்கிட்டு கொடுத்து ரயிலை போக வச்சுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ரயில் போகிறத வந்து எங்கேயும் டேக் டைவர்ட் பண்ண முடியாது.
இந்த கோயம்புத்தூர் மக்களுக்கும் பாலக்காட்டு மக்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். ஏன்னா பாலக்காடு வந்து கோயம்புத்தூரோட பெரிய ஒரு ஊர் கிடையாது. என்ன தான் டிஸ்ட்ரிக் ஹெட்டாக இருந்தாலுமே வந்து நிறைய தேவைகளுக்காக பாலக்காடு மக்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் மக்களும் இந்த வழியாக எக்கச்சக்கமான தேவைகளுக்கு பயணிச்சுட்டு தான் இருப்பாங்க. ரெண்டாவது, இந்த பக்கம் ஸ்கூல் காலேஜெல்லாம் நிறையா இருக்கிறதால அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து நிறையா பிரச்சனையாக இருந்தது. இப்போ எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுது. சீக்கிரமாக இந்த பாதையை வந்து 4 வழி சாலையாக மாற்றிடுவாங்க. இங்கே பாருங்கள், நான் வெளியே வந்துட்டேன். நார்மலாக இங்கே டிராஃபிக் ஆகும்போது ஆகிற நேரம் வந்து இதை விட அதிகமாக இருக்கும். இப்போ ஆபத்து என்னென்னா, இந்த மன்சூன் ஆரம்பித்தது தான். தென்மேற்கு பருவமழை இன்னி கோயம்புத்தூரில் வெளுத்து வாங்கும். ஏன்னா அது வந்து கேரளா பார்டரில் இருக்கிற ஒரு ஊர். ஸோ இந்த வழியாக பயணிக்கும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. நீங்கள் தனியாக போனால் போயிடலாம். நீங்கள் குழந்த ஃபேமிலியோடு போகும்போது இந்த வழியை தவிர்த்துடுங்க. ஜஸ்ட் ஒரு 1/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல. இதோ இங்கே இருக்கிற இந்த பாதை வழியாக போயிட்டு பாதை வழியாக வந்துடுங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இது எந்த விதமான ஒரு கமர்ஷியல் நோக்கமும் ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒரு 2 பேருக்கு ரீச் ஆனாலும் பரவாயில்ல, அதில் ஒருத்தங்க இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாலும் அது ஒரு சந்தோஷம் தான். ஓகே, அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பை.